சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவுடன் கூட்டணி உறுதி, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, பதறும் கட்சிகள். அதாவது அதிமுகவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தில் எந்தெந்த கட்சி கூட்டணி வகுக்கப் போகிறது, அது மட்டும் இல்லாமல் மேலும் எந்தெந்த கட்சி கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பு, அது அதில் வந்து தவெக வருமா இல்லையா அப்படின்றத பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலியை வந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்க. காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் ஏற்கனவே ஒரு செய்தியாளர் வாசித்துட்டு இருப்பார். இப்போ இரண்டாவது செய்தியாளராக பார்த்தீங்கன்னா நான் வாசித்து கொண்டிருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இரண்டு செய்தியாளர்களும் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வாசிப்போம். உங்களுடைய ஆதரவை எப்படி கொடுத்துட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி வந்து மேலும் மேலும் கொடுங்க. நன்றி மக்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவுடன் கூட்டணி உறுதி, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதிமுகவுடன் எந்தெந்த கட்சி கூட்டணி வகுத்திருக்கிறது, அந்த கட்சியுடைய லிஸ்ட்டை பார்ப்போம். மேலும் எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது பிரச்சாரத்தின் போது பேசும் பொழுதும் சரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பார்த்து காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை தேர்தல் சமயத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் யுத்தி மற்றும் வியூகத்தை எடப்பாடி பழனிசாமி வகுத்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் நிறைய இடங்கள்ல வந்து தந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது தேர்தல் சமயத்தில் பயன்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு படுந்தோல்வியை சந்தித்ததன் காரணமாக இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக யாருக்கு இருக்குமோ இல்லையோ அதிமுகவுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முக்கிய கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது, அது அனைவருக்கும் தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் தான் செயல்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பீகார்ல வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். அந்த பீகாருடைய முடிவு, தேர்தல் முடிவு இங்க தமிழ்நாட்டிலும் எதிரொலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் பார்த்தீங்கன்னா பாமக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுக பாமகவுடன் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான முக்கிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் தாவேக்காவுடன் கூட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. ஆனால் தவெக முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியை மறுத்து விட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. காரணம் ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சொல்றாங்க. இந்த பக்கம் முதலமைச்சர் வேட்பாளராக தவெகவில் விஜய் அவர்கள் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கண்டிப்பாக கிடை இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஒரு பக்கம் பாஜகவை எதிர்த்து கொண்டிருக்கிறார் நம்முடைய விஜய் அவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் தவெக இந்த கூட்டணியில் வருவதற்கான வாய்ப்பு என்பது குறைவு. அதனால் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் எந்தெந்த கட்சி கூட்டணி வகுக்க போகிறது, அதை அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி எப்போ அறிவிக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.